Prabanja Sakthi T V.
Video forty nine. கடமை மாத இதழ் ஜனவரி இரண்டாயிரத்து ஏழு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக தயாரித்து வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஜனவரி இரண்டாயிரத்தி ஏழில் நீங்கள் வெளியிட்ட புத்தாண்டு வாழ்த்து மடலை இப்போது படித்துக் காட்டுவீர்களா?
புத்தாண்டு வாழ்த்து மடல், நியூ இயர் கிரீட்டிங்ஸ். பொதுத்துறை நிறுவனங்களை விற்க மாட்டோம் என்று சொன்ன காங்கிரசுக்கு நன்றி. சொல்ல வைத்த கருணாநிதிக்கும் நன்றி. தனியார் துறை செழித்து வளரட்டும். வெளிநாட்டு முதலீடு வந்து குவியட்டும். நிர்வாக வழிகாட்டியாக எல்லோருக்கும் இந்திய அரசே திகழட்டும். கூட்டணி ஆட்சியே சிறந்த ஆட்சி. பிரதமரை நேரு குடும்பம் நியமிக்கட்டும். இது தியாகம் அல்ல, சூழ்நிலைக்கேற்ற விவேகம். தலைவரும் தொண்டனும் முன்னேறினால் போதாது, ஓட்டு போட்டவன் முன்னேற வேண்டும். அவர்கள் செய்ய வேண்டும், செய்யவில்லை. விரக்தியில் ஓலமிட்டு பயனில்லை. நம்மால் தனியாக என்ன முடியும்? ஜெபம்தான் முடியும். அதை செய்வோம். பரோடா வங்கி வாடிக்கையாளர், ஊழியர், நிர்வாகம் உட்பட அனைவருக்கும் இதயங்கனிந்த புத்தாண்டு வாழ்த்துகள். I wish you very happy new year. Naya சால் முபாரக் ஹோ.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி: Shariat panchayats can be set up under Muslim personal law. A village panchayat passed a fatwa asking Imrana of Muzaffarabad in Uttar Pradesh, who was raped by her father-in-law, to treat him as her husband. The Darul Uloom also declared that Imrana became ineligible to live with her husband.
குடும்ப பிரச்சனையை மத பிரச்சனை ஆக்கினால் இப்படித்தான் தீர்ப்பு வரும்.
செய்தி: The Inheritance of Love was the unanimous choice of judges. Kiran Desai, thirty-five, was the youngest woman writer to walk away with a fifty thousand G B P, over forty-two lakhs, Man Booker Prize for her second novel, The Inheritance of Love.
நம் நாட்டு பெண்கள் எதையும் சாதிக்கக்கூடியவர்கள்.
Saidi, United Kingdom plans Iraq pull-out. The move to pull out British troops from Iraq is believed to have been prompted by growing pressure from senior army officers who have publicly called for an early withdrawal.
இராணுவத்தினர் எது சொன்னாலும் கேள்வி கேட்காமல் செய்வார்கள் என்று ஒரு அரசாங்கம் எதிர்பார்ப்பது தவறு.
Saidi, Gandhi, Nehru remembered by time, they were opposite in nature, but they shared a passion for freedom and justice and created the giant of democracy, U S-based Time magazine says about Gandhi and Nehru.
எதிரான கருத்து கொண்ட இரண்டு தலைவர்கள் இணைந்து செயல்பட்டதால் இந்திய ஜனநாயகம் உருவானது. இப்போதைய தலைவர்களுக்கு அப்படி ஒரு லட்சியம் இல்லாமல் போய்விட்டதே.
Saidi, High Court nod for use of Tamil. The Madras High Court has given the consent to the state government's proposal to make Tamil the language used in High Court proceedings.
மகிழ்ச்சியான செய்தி. ஆரிய மாயையிலிருந்து விடுபட்டு திராவிடர்கள் இழந்த ஆற்றலை மீண்டும் பெற்றால் தமிழ் உச்ச நீதிமன்றத்திலும் ஆட்சி செய்யும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். குறள்: அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. பொருள்: பல்லக்கைச் சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்வோனுமாகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இது என்று கூற வேண்டா.
அறவழியில் செல்பவன் பல்லக்கில் செல்பவன் போல் மகிழ்ச்சியாக இருப்பான் என்றும் மற்றவர்கள் பல்லக்கை சுமப்பவன் போல் வேதனைப்படுவார்கள் என்றும் கருணாநிதி உட்பட சிலர் இந்த குறளுக்கு பொருள் சொல்லியிருக்கிறார்கள். மனதிலே என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்துத்தான் மகிழ்ச்சியும் துக்கமும் ஏற்படும். சும்மா இருப்பதாலோ சுமந்து கொண்டு இருப்பதாலோ அல்ல.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் குறைகள். பிராமணன், சத்திரியன், வைசியன் என்று உயர்சாதி இந்துக்களை பிரித்து இந்து சமூகத்தை இயங்க வைத்தது தவறு. ஒருவனுடைய பெற்றோர்களை அவன் பிறந்த சமூகத்தை வைத்து அவன் இந்த தொழிலுக்கு ஏற்றவன் என்று முடிவு செய்வது விபரீதம். ஒருவனுடைய விருப்பத்தையும் ஆற்றலையும் பொறுத்தே அவன் தொழிலை நிர்ணயிக்க வேண்டும். ஒருவன் பிறந்தவுடன் அவன் தொழிலை நிர்ணயித்தால் மட்டுமே அவனை ஆட்சி செய்ய முடியும் என்று ஆரிய பிராமணர்கள் போட்ட கணக்கு பொய்த்து விட்டது. மூன்று பேரும் விசுவாசத்துடன் தங்கள் தொழிலை காப்பாற்றவில்லை. பிராமணர்கள் வேதம் ஓதி பிழைப்பதா என்று யோசித்தனர். சத்திரியன் நான் மட்டும் ஏன் உயிரை பணயம் வைக்க வேண்டும் என்று பின்வாங்கினான். வைசியன் இவர்களோடு நம்மால் போட்டி போட முடியாது என்று முடிவு செய்து அவர்களுக்கு ஏவல் புரியும் கணக்கு பிள்ளை ஆகிவிட்டான். இப்படி உயர் சாதிக்காரர்கள் தாழ்ந்ததால் இந்து மதம் தாழ்ந்தது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
புரம்சோல் என்ற வரலாற்று ஆசிரியரின் கூற்றுப்படி வட இந்தியாவில் வாழ்ந்த ஒரு முனிவரின் குடத்திலிருந்து வேளிர் என்பவன் தோன்றினான். அவனுடைய வம்சத்தில் நாற்பத்தி ஒன்பதாவது தலைமுறையைச் சேர்ந்த வேளிர் இருங்கோவேள் என்ற பெயருடன் தமிழ்நாட்டில் வேளிர் தலைவனாக திகழ்ந்தான். தமிழ் மொழிக்கு தந்தையாக கருதப்படும் அகத்திய முனிவர் கிருஷ்ணன் வம்சத்தில் பிறந்த பதினெட்டு மன்னர்களை தன்னோடு அழைத்து கொண்டு தமிழ்நாட்டின் தென்கோடியில் உள்ள பொதியில் என்ற இடத்தில் வந்து குடியேறினார். தமிழ் மற்றும் தெலுங்கு மொழியில் உள்ள நாட்டுப்புற பாடல்கள் வெகு தூரத்தில் உள்ள தாய்நாடு பற்றி குறிப்பிடுகின்றன. மிக பழமையான சிந்து சமவெளி நாகரிகத்தைச் சேர்ந்த மக்கள் கூட்டங்கள் அலை அலையாக தெற்கே வந்து குடியேறியதை இந்த பாடல்கள் சுட்டி காட்டுகின்றன. தற்போது பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் ஒரு பகுதியில் வாழும் மக்கள் பேசும் புருகி என்ற மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் இடையே பல ஒற்றுமைகள் உள்ளன. ஆரியர்கள் இயற்றிய ரிக்வேதத்தில் இருபது திராவிட சொற்கள் காணப்படுகின்றன. மொகஞ்சதாரோவில் உள்ள மிகப்பெரிய குளியல் குளத்தை நினைவுபடுத்தும் வகையில் தென்னிந்தியாவில் கோயில்களை ஒட்டி கட்டப்பட்ட குளங்கள் காணப்படுகின்றன.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நடந்த சுதந்திர ஆப்பிரிக்க நாடுகள் மாநாட்டில் Liberia, Ethiopia, Egypt, Libya, Sudan, Tunisia, Morocco, Ghana ஆகிய எட்டு நாடுகள் கலந்து கொண்டன. தென்னாப்பிரிக்கா சுதந்திர நாடாக இருந்தும் சிறுபான்மை ஐரோப்பியர்களால் ஆளப்பட்டதால் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆப்பிரிக்க கண்டத்தில் Guinea, Senegal, Nigeria, Cameroon, Congo, Somalia, Madagascar உட்பட இருபத்தி ஏழு நாடுகள் சுதந்திரம் பெற்றுவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சியரா லியோன், தங்கனிக்காவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ருவாண்டா, அல்ஜீரியா, புருண்டி, உகாண்டா ஆகிய நாடுகளும் சுதந்திரம் அடைந்தன.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. The adjective some is used to refer to quantity or level in a positive sense. Example, I have some money. They want some help. Some can also be used in an order or request. Will you get me some apples? The adjective any is used in interrogative sentence or in a negative sense. Do you have any knowledge about this incident? He does not have any friends. Be a man of quotations. Fools rush in where angels fear to tread. Success comes before work only in a dictionary. When you wake up in the morning, you have a choice to go back to sleep and dream or to get up and chase those dreams.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். கம்ரா கம்ரா அறை. தர்சி தர்சி டெய்லர். சப்ராசி சப்ராசி வேலைக்காரன். ரோனா ரோனா அழுதல். போல்னா போல்னா பேசுதல். வாக்கியம் உச்சரிப்பு பொருள். மை கிதாப் பட் ரஹா ஹூம், my கிதாப் பட் ரஹா ஹூம். நான் புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறேன். கமலா ரோ ரஹி ஹே, கமலா ரோ ரஹி ஹே. கமலா அழுது கொண்டிருக்கிறாள். ராம் அப்னே ஆப் போல் ரஹா ஹே, ராம் அப்னே ஆப் போல் ரஹா ஹே. ராம் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருக்கிறான். தர்சி கமீஸ் சி ரஹா ஹே, தர்சி கமீஸ் சி ரஹா ஹே. டெய்லர் கமீஸ் தைத்து கொண்டிருக்கிறான். சப்ராசி கமரா சாஃப் கர் ரஹா ஹே, சப்ராசி கமரா சாஃப் கர் ரஹா ஹே. வேலைக்காரன் அறையை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறான்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
இந்திய அரசியல் சாசனத்தில் உள்ள அரசின் வழிகாட்டும் கொள்கைகளின்படி Directive Principles of State Policy நாட்டின் சட்ட அமைப்பு நீதியை நிலைநாட்டுவதாக இருக்க வேண்டும். இலவச சட்ட உதவிகளின் மூலம் எல்லோருக்கும் நீதி கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். பொருளாதார அல்லது மற்ற வசதி குறைவுகளால் ஒருவருக்கு நீதி மறுக்கப்படக்கூடாது. கிராம பஞ்சாயத்துகளை உருவாக்கி கிராமங்கள் தங்களை தாங்களே ஆள்வதற்கு தேவையான அதிகாரங்களை வழங்குவது அரசின் கடமை.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
இந்த உலகத்தை விட சிறந்த இடம் வேறு கிடையாது. அதனால்தான் தன்னை வழிபடுகின்றவர்களை எல்லாம் சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலேயே சிலுவை வடிவத்தில் தங்கிவிட்டார்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
என்னுடைய யூனியன் தலைவர் என் சச்சிதானந்தம் மாநில அளவில், அதுவும் என் வங்கியில் மட்டுமே தலைவராக இருந்தால் போதும் என்று நினைத்தார். அதற்கு காரணம் அவருடைய ஆசையும் ஆற்றலும் அவ்வளவுதான். அதன் விளைவு அகில இந்திய அளவில் முன்னணி தலைவராக வேண்டும் என்ற ஆசையும் அதற்கான ஆற்றலும் இருந்த நான் தர்ம சங்கடத்திற்கு ஆளானேன். மாநில தலைவரை தாண்டாமல் அகில இந்திய தலைவராக முடியாது. தாண்டுவது என்றால் அந்த தலைவரை எதிர்த்து நின்று அவரை விட பெரிய தலைவர் என்று நிரூபிக்க வேண்டும். இதை எப்படி நேரடியாக சொல்ல முடியும்? யோசித்து பார்த்தேன். மாநில செயற்குழு உறுப்பினர் என்ற முறையில் அவர் செயல்படும் விதத்தை பகிரங்கமாக விமர்சித்தேன். மாநில தலைவர் நான் எழுதிய கடிதங்களுக்கு பதில் எழுதவில்லை. யூனியனை வளர்ப்பதற்கு நான் சொன்ன யோசனைகளை அலட்சியப்படுத்தினார். தலைவருக்கு தலைவலி கொடுக்க முடிவு செய்தேன். அவருக்கு எழுதிய கடிதங்களின் நகலை எல்லா செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அனுப்பி வைத்தேன். தலைவருக்கு தலை சுற்றி போய்விட்டது. இரண்டு முறை என்னை அவருடைய அலுவலகத்திற்கு கூப்பிட்டு அன்போடு பேசி பார்த்தார். ஐந்தாறு பேரை வைத்து கொண்டு மிரட்டியும் பார்த்தார். எதுவும் பலிக்கவில்லை. கடைசியில் எல்லா தலைவர்களும் செய்யும் காரியத்தையே அவரும் செய்தார். செயற்குழுவில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் என்னை நீக்கி தமிழ்நாடு முழுவதும் அதை பற்றி சுற்றறிக்கை அனுப்பினார்.
அடுத்த தலைப்பு கவிதை.
மொத்தம் பெற்றவள் பிள்ளைக்கு கொடுத்தால் பிஞ்சு மனம் நிறைந்துவிடும். பிள்ளை தாய்க்கு கொடுத்தால் பாசத்தில் கண்ணீரே வந்துவிடும். எப்போது கொடுப்பான் காதலன்? அப்போது காதல் உறுதியாகும். காதலி கொடுத்து விட்டால் காதலன் காலடியில் உலகமே விழுந்து கிடக்கும். வீரன் மண்ணுக்கு கொடுத்தால் நாட்டுக்கு அதுவே கோட்டை சுவர். அரசாங்கம் நீதிக்கு கொடுத்தால் தர்மத்திற்கு அதுவே அஸ்திவாரம். கடல் நீர் காற்றுக்கு கொடுத்தால் ஜில்லென்று குளிர்ந்து மெல்லென்று வீசும். ஆற்று நீர் வயலுக்கு கொடுத்தால் பூமி பசுமையாய் காட்சியளிக்கும். விவசாய ஏருக்கு கொடுத்தால் விளைச்சல் பன்மடங்கு பெருகும். கொத்தன் செங்கல்லை முத்தமிட்டால் கட்டடங்கள் உயர்ந்து நிற்கும். மாணவன் கல்விக்கு கொடுத்தால் ஓர் அறிவாளி தோன்றுவான். ஓவியன் தூரிகைக்கு கொடுத்தால் அழகிய சித்திரம் உருவெடுக்கும். வண்டு மலருக்கு கொடுத்தால் தேர்ந்திருட்டு நடந்து முடியும். சமூகம் புதிய சிந்தனையை முத்தமிட்டால் அடுத்த சந்ததி தலை தோங்கும். மனச்சாட்சி உண்மைக்கு கொடுத்தால் மனித வாழ்க்கையே உயர்ந்துவிடும். முத்தமே, நீ மொத்தமாக உலகத்தை கட்டித்தழுவு.
அடுத்த தலைப்பு கட்டுரை.
சமூகம் தண்டிக்கின்ற சமூகத்திற்கு மன்னிக்கின்ற உயர்ந்த பண்பும் உண்டு. அந்த பண்பு இருப்பதால் தான் இத்தனை காலம் மனித சமூகம் அழியாமல் நிலைத்து நிற்கிறது. சமூகம் கொடூரமானது என்று ஒட்டுமொத்தமாக தீர்ப்பு எழுதி விடுவது தவறு. காங்கிரஸ், திமுக, அண்ணா திமுக ஆகிய அரசியல் கட்சிகளை மக்கள் சில தேர்தல்களில் நிராகரித்ததும் அதற்கான காரணங்களை மறந்துவிட்டு மீண்டும் அவர்களை ஏற்றுக்கொண்டு ஆட்சி பீடத்தில் உட்கார வைத்ததும் உண்டு. அவசர பிரகடனத்தின் போது அரசாங்கம் செய்த அத்துமீறல்களை மக்கள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று இந்திரா காந்தி நினைத்தது தவறு. திமுக ஆட்சியில் நடைபெற்ற அதிகார துஷ்பிரயோகம், லஞ்சம், ஊழல் ஆகியவற்றை மேடை பேச்சு மூலம் பூசி மெழுகிவிடலாம் என்று கருணாநிதி நினைத்தது தவறு. எனக்குத்தான் கட்சி சொந்தம், எனக்குத்தான் ஆட்சி என்று சொல்லி கட்சியின் ஒற்றுமையை பற்றி கவலைப்படாமல் அதை உடைத்த ஜெயலலிதாவை மக்கள் அப்போது மன்னிக்கவில்லை. ஆனால் மக்கள் அதே இந்திரா காந்தியை, கருணாநிதியை, ஜெயலலிதாவை மீண்டும் ஆதரித்து ஆட்சியில் அமர்த்தியதை மறுக்க முடியாது. அவர்கள் தவறை உணர்ந்து திருந்தினார்களா என்பது வேறு விஷயம். தவறுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது, மீண்டும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்கப்பட்டன. அதே சமயம் மீண்டும் அந்த தலைவர்கள் அதே தவறுகளை செய்தபோது
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். கேள்வி ஒன்று. நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பங்கு சந்தை நிறுவனத்தில் முதலீடு செய்யச் சொல்லி சிபாரிசு செய்கிறாரே, அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் நம்புகிறீர்களா?
நிர்மலா சீதாராமன் சொன்னதையெல்லாம் நம்பி நான் மிராக்ஸ் என்ற பங்குச்சந்தை கம்பெனியில் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் முதலீடு செய்துள்ளேன்.
கேள்வி இரண்டு. நீங்கள் அண்மையில் யாருக்காவது ஏதாவது நல்ல காரியம் செய்திருக்கிறீர்களா?
என் வீட்டில் பதினோரு ஆண்டுகளாக வேலை செய்யும் திருமதி ஜீவாவுக்கு ரூபாய் இருபதாயிரம் செலவழித்து வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தேன்.
கேள்வி மூன்று. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு என்ற பாடலை பாடுவீர்களா?
ஹோய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹோய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்ததென்னடா மீசை முறுக்கு. ஹோய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். ஹோய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பி காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி வரவில்லை எனில் வாளை நிமிர்த்து, அதில் நீதி வரவில்லை எனில் வாளை நிமிர்த்து. ஹோய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye, sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.